கணவனின் இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி மனைவி உட்பட உறவினர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வெளியே சாலை மறியல். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே அலக்குவார்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வையாபுரி. இவரது மனைவி பாப்பாத்தி. இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இவர் அப்பகுதியில் உள்ள ராமசாமி என்பவர் தோட்டத்தில் வேலை செய்து வருகிறார். வையாபுரி வியாழக்கிழமை மதியம் வயிற்றுவலி காரணமாக தோட்டத்தில் உள்ள மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தாடிக்கொம்பு போலீசார் இறந்த வையாபுரியின் உடலை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தாடிக்கொம்பு காவல்துறையினர் தற்கொலை வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனையடுத்து வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் வையாபுரி குடும்பத்தினர் வையாபுரிக்கு மரம் ஏற தெரியாது, இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அவர் மரம் ஏறி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே வையாபுரியின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறி அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வெளியே உள்ள சாலையை மறைத்து மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்த நகர் வடக்கு காவல் ஆய்வாளர் வெங்கடாஜலம், சார்பு ஆய்வாளர் ராஜகோபால், தாலுகா காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பிரபாகரன் மற்றும் காவலர்கள் விரைந்து வந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மரமே ஏற தெரியாது, எப்படி மரத்துல உட்கார வச்சாங்க? எப்படி மரத்துல உட்கார மரத்துக்கு போனியா? மரம் ஏற தெரியாது, மரத்துல எப்படி போய் உட்காந்தியா?